அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. கொண்டத்து காளியம்மன் கோயிலில் இப்போ இருக்கோம். இங்கே வந்து காலைல சிறப்பாக அன்னதானம் துவங்கியிருக்கு. பெருமாநல்லூரில், திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் சிறப்பாக கொண்டம் திருவிழா நாளை காலையில் நடைபெற இருக்கிறது. அதன் சார்பாக அன்பர்கள்லாம் சேர்ந்து அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினேழாம் ஆண்டு அன்னதான விழா இது. இருபதாயிரம் மக்கள் ரெகுலராக வந்து அந்த அன்னதானத்தில் பங்கு பெறுறாங்க. எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சியாக, அதாவது சாப்பாடு ஏனோ தானோன்னு இல்லாமல் ரொம்ப சிறப்பான ஒரு சமையல். திருப்பூர்லேயே ஒரு தலை சிறந்த வெள்ளிங்கிரி சமையல்காரர் அவர் ரொம்ப பிடிச்சி அவர் மூலியமாக இந்த உணவுகள்லாம் தயார் பண்ணப்பட்டிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லோரும் சிறப்பாக ஒன்றோட ஒன்றா எல்லோரும் இந்த திருவிழாவில் தான் நம்ம ஒன்றோட ஒன்றா சேர்றோம். மற்ற நேரத்தில் எங்கே சந்திக்கிறோமோ சந்திக்கலையோ, இவங்க எல்லோரும் ஒன்றாக இணைந்து கட்சி பார்க்காம எல்லா சொந்தங்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து ரொம்ப சிறப்பாக இந்த விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த அன்னதான விழா இனி தொடர்ந்து நடைபெறும். நம்மளும் வருட வருடம் வந்து கலந்துக்குவோம். போன வருடம் வந்து கலந்துக்கிட்டோம், இந்த வருடம் வந்து கலந்துக்கிட்டோம், இனி வருட வருடம் வந்து கலந்துக்குவோம். இவங்க இன்னும் நிறைய வருடம் இதே மாதிரி பண்ணணும், பொதுமக்கள் பயனடையணும். அதுக்கு கொண்டத்து காளியம்மனே அருள் புரியணும். நம்ம இன்னும் சிறப்பாக அதை முன்னெடுக்கலாம். வாங்க, எல்லாரும் ஒரு முறை வாய்ப்பு இருக்கும்போது அந்த கொண்டத்து காளியம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.